Hi guys, welcome to Muppadai Defence Academy. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் INDIAN ARMY அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்கோம். நமக்கு ரெண்டு நாள் முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நமக்கு வந்து அக்னிவீர் நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது வந்து பிப்ரவரி மூணாம் தேதி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டேட் மாற்றிருக்காங்க. சரிங்களா? பிப்ரவரி இருபத்தி சாரி பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இதுல டென்த் ட்ரேட்ஸ்மேன் எயித்து ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதாவது ஜாப் கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜாப் கேட்டகரிஸை ஒரு ஒன்பது கேட்டகரி வச்சிருக்காங்க. எயித்து ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேட்டகரி வச்சிருக்காங்க. ஓகேவா? இது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம டிவி நியூஎஸ்ஆர்பி கான்ஸ்டபிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிசிக்கு அப்ளிகேஷன் போட போறோம் அப்படின்னா அதுல என்ன கொடுப்பாங்க அப்படின்னா கேட்டகரிக்கு நீங்க வந்து எந்த எந்தெந்த ஜாப்பை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்றீங்க, கேட்டகரியை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னுரிமை கொடுக்க சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபயரு, ஜெயில் வார்டனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர், அந்த மாதிரி வந்து சாய்ஸ் ப்ரிஃபர் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதுலையும் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா இப்போ டென்த்து ட்ரேட்ஸ்மேன் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அதுல ஒரு ஒன்பது கேட்டகரி இருக்கு. அந்த கேட்டகரியில நீங்க அதை படிச்சு பார்க்க போறீங்க. இந்த கேட்டகரியை நான் வந்து ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றேன், இந்த கேட்டகரியை நான் செகண்ட் சூஸ் பண்றேன், இந்த கேட்டகரி நான் தேர்ட் சூஸ் பண்றேன், இந்த கேட்டகரி நான் ஃபோர்த்து சூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த வேலை அதுல பிடிச்சிருக்கோ அந்த டென்த் ட்ரேட்ஸ்மேன் கேட்டகரியில எந்த ஜாபை நீங்க செய்ய விருப்பப்படுறீங்களோ அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா preference one two three four five சிக்ஸ்னு கொடுக்க போறீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து எயித்து ட்ரேட்ஸ்மேனுக்கும் அந்த ரெண்டு கேட்டகரியில எந்த ட்ரேட் ஆப்ஷன் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்க போறீங்க, செகண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதுல நீங்க வந்து சில ஜாப்ஸ்லாம் இருக்கும், இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், இது வந்து மெரிட் வந்து ரொம்ப அதிகமாக வைப்பாங்க, மார்க் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் இந்த ஜாப் கொடுப்பாங்க, இது நமக்கு செட் ஆகாது, நம்ம ஆவரேஜ் தான் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆப்ஷனை கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்ல ஒன்று இருக்காது, அது கொடுக்கல, நம்மளுக்கு நம்ம இருக்கிற படிப்பறிவுக்கு தேர்ட் ஃபோர்த்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்க மார்க் அதிகமாகவே இருந்தா கூட அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி செகண்ட் கேட்டகரி எனக்கு தான் மார்க் அதிகமா இருக்கலாம் அதை கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இங்க தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும் போதே பார்த்துட்டு கொடுக்கணும். சரிங்களா? அப்ப அப்புறம் அங்க வேகன்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சண்டையெல்லாம் போட முடியாது. நீங்க ப்ரிஃபரன்ஸை ஒழுங்கா இங்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க கொடுத்துருவாங்க. அதுதான் இங்க சொல்லிருக்காங்க.
If a candidate chooses not to enter a particular trade in choice of priorities, இப்போ நீங்க இந்த சாய்ஸ் ஆஃப் ப்ரையாரிட்டியில நான் போக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்ளிகேஷன் போடும்போதே நீங்க கொடுக்கல அப்படின்னா, நான் நல்ல மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னா கூட நீங்க ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்டிங்கை உங்களால கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம இதுக்கப்புறம் அப்ளிகேஷன் போடுறதுக்கு நமக்கு என்ன தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்றது, என்னென்னலாம் வந்து தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? தொடர்ந்து பயணிங்கள். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். சரிங்களா? Thank you.